Welcome to My Dream I A S Academy. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட book back question one marks தான். அறவியலும் இந்திய பண்பாடும். பொருளடக்கம். உலகிற்கு இந்திய பண்பாட்டின் கொடை. உலகிற்கும் இந்திய பண்பாட்டின் கொடை. பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்திய பண்பாட்டின் ஆணிவேர் என குறிப்பிடப்படுவது? ஆன்சர் ஆன்மீகம். விடுபட்ட இடத்தில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆ அஷ்டங்கரிருதயா. பின்வரும் கூற்றுகளில் பிரம்ம பிரம்மகுப்தருக்கு பொருத்தமில்லாததை சுட்டிக்காட்டுக. ஆன்சர் ஆ இயற்கணிதம் பயன்படுத்திய முதல் இந்தியர். இந்தியா இசையின் சாரமாக நிகழும் வேதத்தை தேர்ந்தெடுக்க. சாமம். பின்வரும் கூற்றுகளை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன், தமிழ்நாட்டிற்குரிய சிறந்த நடனங்களுக்கு ஒன்று பரதம். கூற்று ரெண்டு, பரத முனிவரால் உருவாக்கப்பட்டதால் இந்நடனம் பாரதம் என பெயர் பெற்றது. ஆன்சர் இ கூற்று ஒன்று கூற்று ரெண்டு சரியானவை. வானவியலும் கணிதவியலும் சிறந்த விளக்கியவர்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் இ ஒன்று மூணு நாலு சரியானவை. ஆரியபட்டர், பிரம்ம பிரம்மகுப்தர், பாஸ்கரர். சரியான பொருத்தப்பட்டுள்ள விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. கதகளி கேரளா, யாஸ்கானம் கர்நாடகா, குச்சிப்புடி ஆந்திர, பிதாசியம் பீகார். பின்வரும் தொடருக்கு பொருத்தமான விளக்கத்தை கண்டறிக. முதலாம் மகேந்திரவர்மன் சித்திரக் கரப்புலி என்று அறியப்படுகிறார். காரணம்.
ஓவியக்கலை ஊக்கமளித்தார். தட்சண சித்திரம் என்ற ஓவிய நூலுக்கு உரை எழுதினார். சித்திரம் வரைவ வரைவதில் வல்லவராக விளங்கினார். இதிகாச நிகழ்வுகளை ஓவியங்களாக வரையச் செய்தார். ஒன்று, ரெண்டு, மூணு சரியானவை. பொறுத்துக. Answer E sir C V Raman அறிவியல். இரவீந்திரநாத தாகூர் இலக்கியம். அமர்த்தியா சென் பொருளாதாரம். சீனிவாச ராமா ராமானுஜம் கணிதம். Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.